Hi hello friends, welcome back to Anbin Illam. இன்றைக்கி நம்ம சென்னை பல்லாவரம் பக்கத்தில் ஒரு three bedroom duplex type villa பார்க்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்தது போல் இருக்குது. உங்களுக்கு எட்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணப்பட்ட ஒரு three bedroom duplex type villa, car பார்க்கிங்கோடு இருக்குது. ஸோ ரைட் சைடில் உங்களுக்கு ஒரு த்ரீ ஃபீட் செட் பேக் கொடுத்துருக்காங்க, பேக் சைடில் வரும். ஸோ நல்ல வசதியான பெரிய கார் பார்க்கிங். இது வந்து மெயின் டோரு, டீ குட்டில் சூப்பரான மாடலில் ஒரு மெயின் டோரு, ப்ளஸ் சேஃப்டிக்கு ஒரு இரும்பு கேட் கொடுத்துருக்காங்க. வீடு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் டைப் வில்லா இது. ஸோ நல்ல குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன். இது வந்து வீட்டுடைய லிவிங் ஹால். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் லைட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக ஃபிட் பண்ணலை. இந்த இடத்துல டிவிக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வீட்டுடைய லிவிங் ஹாலுடைய ஃபுல் வியூ. நெக்ஸ்ட்டு கிச்சன் பார்ப்போம். கிச்சன் பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்டில் ஒரு செமி மாடலர் கிச்சனாக இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா இந்த வீட்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே அஞ்சு லட்சம். ஸோ உங்களுக்கு இன்டீரியர் வேணும்னா அந்த கபோர்டு ஒர்க்லாம் இது போல் பண்ணி தந்தால் நெகோஷியபிள் பண்ணாமல் கொஞ்சம் வரும், தனியாக வரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். ஸோ இது காமன் ரெஸ்ட் ரூம், கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு common rest room, western toilet கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஒரு பெட்ரூம். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு நல்ல பெரிய சைஸில் ஒரு பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. குபேர மூலையில் வரும் இது. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேல் ஆகிடுச்சு. பக்கத்தில் இதே இதே சைஸில் இதே மாடலில் இதே அளவில் ஒரு வீடு இருக்குது. ஸோ அதுதான் அவைலபிள். இது வந்து வாங்கினவங்க எக்ஸ்ட்ராவாக இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே போல் இன்டீரியர் வேணாலும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது வீடு இது. இது எங்கே இருக்குன்னா உங்களுக்கு பல்லாவரத்துலேருந்து நீங்கள் அனகாபுத்தூருக்கு அடுத்து Manikandan Nagar அப்படின்ற இடத்துல இந்த பீசான் கிரீனத் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. ஸோ மெயின் ரோட்லேருந்து நல்ல ஒரு மெயின் லொக்கேஷனில், ப்ரைம் லொக்கேஷனில், மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. இது ஒரு பெட்ரூம். ஸோ பெட்ரூம் எல்லாம் இவங்க வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஸோ இதுவுமே வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட லேண்டு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கிட்ட வரும். ஸோ ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பில் மூணு பெட்ரூம் வீடு, நல்ல ப்ரைம் லொக்கேஷனில் இருக்குது. ஸோ இது தேர்ட் பெட்ரூம், இதுக்கான அட்டாச்சு பாத்ரூம், இதுவும் வெஸ்டர்ன். ஸோ மூணு பாத்ரூம், மூணுமே வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இது பால்கனி. ஸோ வீட்டுக்கு வெளியில் பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வீடுங்க தான் இருக்கும். சுற்றியுமே ஒரு நல்ல மாஷான லொக்கேஷனில் அந்த வீடு இருக்குது.
இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி அஞ்சு லட்சம். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான்.